ஆறாவது
அடியே ஏய் படி வேலான படி வேலவனா.
ஓ கோமாளி
ஏய் ஐயா பந்தார பழனி வேலனா. பந்தார பள்ளி வேலா கொண்டாடி வா சண்முகா. ஏய் என்ன அப்படி
ஓ கோமாளி அண்ணா.
பந்தார பள்ளி வேலா கொண்டாடி வா சண்முகா. ஆவடி வேலவனா. ஏய் ஏய் படி வேலான படி வேலவனா. மாப்ள ஐயா சேவர் கொடி பாலகனா. எதிர்படி வேலவனா தேவர் கொடி பாலகனா. அண்ணா ஏய் வெற்றி கொடி வேலவனா. ஏய்
மஞ்சார ஓழிய இன்னும் மேலத்தான் வருதுங்கிற
வடிவேலான வடிவேலவண்ணா என்ன தப்படி வடி வேலவண்ணா வந்தாடும் வேலவண்ணா. ஏய்
எங்கடா கொட்டக்காரா?
ஆ வடிவேலண்ணா குமரேசண்ணா. அடியே அம்மம்மா,
ஏப்பா பிள்ளை வந்தனால எந்திரிச்சு நின்னுக்கிட்டீங்க, பிள்ளை பார்க்கலான்ட்டான்
இந்த ஊருக்கு நானே புதுசா வந்திருக்கிறேன்.
வந்திருக்கிற.
நான் யாரோட தான் போட்டு என்னன்னு தான் பேசிட்டோம் அண்ணா.
யாருக்கிட்டையும் போகாது பாரு, அஞ்சு பேர் அப்படி ஜம்முன்னு உட்காந்துருக்குறாங்க பாரு.
எங்க?
இந்த அஞ்சு பேர் தான் இவங்க. இவங்க யாரு கூட போயிட்டு வா.
ஏய் அப்படி இல்ல, பேசுறதுக்கு ஆள் இல்லையான்னு கேட்டேன்.
ஓய், பேசுறதுக்கு ஆளு வேணுமா உனக்கு?
ஆ
ஆமா நான்
எங்கடா போறது பாப்பா?
கோமாளி மாமா
ஆ
ஓய்,
ஆளுமா டோலுமா இவ்வளவு மல்லா.
வேண்டாம், பாடிட்டாம்பா. ஏண்டா இந்த பிள்ளை இருக்கிறதுக்கு அவளை புடிச்சு நீ பண்ண முடியுமாடா?
ஆ
ஏண்டா டேய்,
முடியும் முடியும்.
கண்ணு
உய்வா ஆளை பாரு, அவனை
என்னக்கா?
கண்ணு என்ன வேணும்?
பாரு. பால் குடி, பால் குடிக்கிறியா?
என்ன வேணும்? என்ன பொண்ணு வேணும்?
சீம்பால் வேணும்.
சரி வா.
அப்பா
ஏ வா குடி வா.
எனக்கு பிடிக்காது.
வேற என்ன பண்ற? வேற எது பண்றது? பாட்டு பாடுறது பாரு.
வேற பாட்டா?
ஆ யோசிக்கிறான் பாரு, யோசிக்கிறேன். என்ன யோசிக்கிற?
என்னடா முழிக்கிற?
பாட்டு பாட்டுமா பாடுறா சீக்கிரம் வேற பாட்டு.
பாட்டு எடுறா, பாடுறா,
ஆ பாடு பாடு பாடு.
பாடு பாடு பாடு.
மலர்களை போல் தங்கை உறங்குகிறாள்.
இங்க வா, அடிக்க மாட்டேங்க வா. எங்க மத்தலக்காரர் இருப்பா. நீ அண்ணனா? இது தங்கச்சி, அது தங்கச்சியா?
ரெண்டுமே தங்கச்சி தான்.
எங்க தங்கச்சி பாத்துக்கோங்க, அண்ணக்காரனை பாத்துக்கோங்க.
அண்ணே அதுக்கு மூணு வயசு, இதுக்கு ரெண்டு வயசு.
சரி. இதுக்கு மூணு வயசாமா, இதுக்கு ரெண்டு வயசாமா? உனக்கு எத்தனை வயசு?
எனக்கு பாஞ்சு தாண்டிடுச்சு.
பாஞ்சு தாண்டிடுச்சா? சரி, பாட்டு பாடு, அதே பாட்டு எடு.
இப்ப பாடுன பாட்டா?
ஆ ஆ
மலர்களை போல் உறங்குகிறாள்.
ஆ அண்ணன்.
டேய் அடியா அம்மம்மா, இருந்தாலும் இருக்கட்டும், சீராக அமைந்திருக்கும் மாபெரும் புண்ணிய சபைக்கு.
ஓ ஆஹா,
சரி.
அந்த அப்பா வர எம்ஜிஆர் பாட்டு வர கேட்டாரு. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்து நிலவில் ஒளி இல்லை, அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன் மலரில் ஒளி இல்லை. ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன் நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, அவள் இல்லாமல் நான் இல்லை.
அப்படி போடு.
கொடி மின்னல் போல் ஒரு பார்வை, அது ஏனோ மேனோ என்று இருந்தேன். கொடி மின்னல் போல் ஒரு பார்வை, அது ஏனோ மேனோ என்று இருந்தேன். நெஞ்சோடு நெஞ்சை சேர்ந்தாள், குயிலோடு பஞ்சை சேர்ந்தாள். நெஞ்சோடு நெஞ்சை சேர்ந்தாள், குயிலோடு பஞ்சை சேர்ந்தாள். இன்று காதல் ஏக்கம் தந்து சென்றாய், நாளை என்ன செய்வாளோ? ஒரு பெண்ணை பார்த்து நிலவை பார்த்தேன், நிலவில் ஒளி இல்லை. அவள் கண்ணை பார்த்து மலரை பார்த்தேன், மலரில் ஒளி இல்லை. அவள் இல்லாமல் நான் இல்லை, அவள் இல்லாமல் நான் இல்லை.
ஐயோ!
ஒழுங்கா பேசி நான் போடுவேன்.
ஏய்
எங்கடா சொல்ற? பிள்ளை போய் எங்கடா சொல்ற?
பிள்ளைக்கு பையன் இருக்குதான்னு பார்த்தேன்.
என்ன பையா?
டீ தூள் பையன்.
ஏய்
என்ன வேணுப்பா?
எதுக்கு தேவையில்லாம அங்கெல்லாம் சொல்ற?
சரி நீ போ.
ஏய் ஐயோ
இன்னொரு டைம் வந்து தொட்டா.
அடே பெம்புளுத்தி வீராசாமியா பார், தூள் ஊன்று இருந்துட்டு என்னென்ன வேலைத்தனம் பண்றான் பாருங்க.
ஏய் ஏய் எங்களுக்கெல்லாம் அவன் ஒரு வேலி மாதிரி.
ஆ அந்த பையனா?
ஆமா, பாதுகாத்து கொண்டு வந்திருக்கிறான்.
சரி சரி. ஆ
அது எங்க அண்ணன்டா.
ஆ பாடிட்டுனா எம்ஜிஆர் பாட்டு
என்னடா சொல்ற?
இல்லை பாப்பா, அவர் எம்ஜிஆர் பாட்டு கேட்டாரு, அதனால அவனை பாட்டு விட்டேன்.
சரி போனால் போகட்டும்,
ஆ
போகட்டும்.
இருந்து பொழுதுதான் அடுத்த ரவுண்ட் படிக்கலாம். அடியை
அதே பாட்டு.
ஆ
போனால் போகட்டும்.
ஆ
நான் நடத்தக்கூடிய நாடகம் என்ன?
சரி.
ஆ
சிவபுராணத்தில் ஒரு பகுதியாகி விலகி வரக்கூடிய
ஆ
ஆ
வடபத்திரகாளியம்மன் பிறப்பு,
ஆமாங்க,
சரி.
முனியப்பன் சண்டை.
சண்டை
ஏய் இப்படி பக்தி திரு வாய்ந்த கதையில நான் வந்திருக்கிறேனே. அடுத்த
வந்திருக்கிறீங்க.
ஆ
அடுத்த பாட்டுக்கலாம். நான் வந்திருக்கிறேனே, என்னுடைய பெயர் என்னவென்று தெரியுமா?
ஆ
என்னமா என்னமா என்னமா
ஆ
பாடி சொல்றேன்.
போடு போடு.
அடியடா எங்கும் நீர் இந்த மங்கை, நான் சங்கரன் தனக்கு தங்கை. அடியே ஓய் ஏய் அடியேடா எங்கும் நீர் இந்த மங்கை, சங்கரன் தனக்கு தங்கை. அடியே நான் சத்யபாமா தேவி நானே.
கேளடி அம்மா, அடியே நான் சத்யபாமா தேவி நானே. அடியே நான் எங்கும் நிறைந்த மங்கை சங்கர தலைக்கு தங்கை. அடியே நான் சிரித்த முகத்தழகி சீலதி என்ன பேரு. அம்மா நான் சத்யபாமா தேவி நானே. அடியே கேளடி அம்மா, அடியே நான் சத்யபாமா தேவி நானம்மா.
ஆமா
அடியே பச்சை கிளியை போல கொஞ்சம் மாலை கூடைய அடிவாழ பருவம் உள்ள அடி சோழ குயிலை போல ஆஹா சத்யபாமா என்னும் மங்கை.
அம்மா ஓய் இருந்த பொழுதிலும்
அடியை இருந்த பொழுதிலும் என்னுடைய பெயர் என்னென்று நீ கேட்கிறாய் இவ்வளவு விவரமாக.
ஆ
ஆமா கண்ணு.
ஆமா.
உன்னுடைய பெயர் என்ன?
என் பேரா?
ஆ
என்ன சத்தம்?
பொட்டிக்காரருக்கு வந்து ஏதோ வேணுமா?
யார் வேணுமாமா? பாப்பா என் என் பேர் தான் கேட்குறேன்.
ஆ ஆமா.
ஆமா.
என் பேர் தான் கிட்டு.
கிட்டா.
அப்படியா? எதனால அப்படி?
சின்ன வயசுல இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா கிட்டுன்னு ஒரு பேர் வச்சாங்க.
சரி
சரி,
அந்த கிட்டு போக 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 அதுல ஒரு கதையே இருக்குதாம்மா.
அப்படியா?
சரி.
ஆமா சாமி.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும்.
ஆ என்னை கூப்பிடுற மாதிரி இருந்தா என்னையா இப்போ நான் ஒரு பத்தடி தூரத்தில் இருக்கிறேன்னு வச்சுக்கோ.
நான் இப்ப எப்படி கூப்பிடுறாங்க உன்னைய? ஆ சரி,
ஆ
ஆ நீ எப்படி கூப்பிடுவ?
உன்னை கூப்பிடவே மாட்டேன்.
ஆ
எதுக்குடா கூப்பிடுற கட்டி தின்னு உன்னை எதுக்குடா கூப்பிடுனாங்க? எனக்கு ஒண்ணுமில்லாதவட.
ஆ
என்ன பாப்பா பொசுக்குன்னு இப்படி இப்படி சொல்லி இல்ல பிள்ளை அமைதியா இருந்துச்சு, இவ்வளவு நேரம் அமைதியா இருந்துச்சு.
ஆ?
பெண்ணு அதுக்கு தான்
எது என்ன கூப்பிடணும்? நீயே ஆபரேஷன் பண்ணிட்டு வந்துட்ட ஆறு மாசத்துக்கு முன்னாடியே.
அட கரவனை போற பக்கம் இப்படி சொல்லி போடுங்க. கோமாளி ஆபரேஷன் பண்ணிட்டா ஆபரேஷன் பண்ணிட்டான்னு சொல்லி போடுங்க.
அடியை அப்படியா?
ஓய்
என்னது என்னடா நீ பண்ண போற?
போடலாம், இதை ஒன்றும் பண்ண மாட்டேன் சொல்லி
அதாவது ஏய் கொள்ளைக்காரர, ஒரு த படிக்குள்ள
ஆ
ஆ ஆ சும்மா அடிச்சாங்கன்னு கிடக்கும்.
ஒரு தட்டக்காய் போட்டா அது என்ன பண்ணிட்டு இருக்கோம்? அது மாதிரி இவன் கூப்பிடுறான். என்னங்க பண்ணிட்டோம்?
ஆ
விதவிதமா சோப்பு சீப்பு கண்ணாடி, என் அக்கா மக வந்து நின்னா முன்னாடி,
கண்ணாடி ஆ முன்னாடி
எப்பவுமே காதல் ஒரு கண்ணாடி, அத உடைச்சிடாம பாத்துக்கிறவ கில்லாடி.
கண்ணாடி ஆ கில்லாடி
என் அக்கா பொண்ணு வந்தல நான் வச்சேன் பாரு நெஞ்சில, நாங்க ரெண்டும் பேரு பிஞ்சுல, அட எங்கேயும் போய் கொஞ்சல.
அஞ்சல அஞ்சல.
டாபு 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 டாம் டாபு லாட்டி டையடாம், டாபு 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 டாம் டாபு லாட்டி டையடாம்.
ஓஹோ
ஒரு நாள் மார்கழி மாசம் காலங்காத்தால அவ வீட்டு முன்னாடி காலையில் எழுந்து கோலம் போட்டையில காதல சுமந்துக்கிட்டு நானும் இருந்தேன்டா.
அடட. அப்புறம்
எழுந்து பார்க்கும் போது ஜன்னலை திறந்தேன்டா, கொஞ்சம் குமுறிய கண்ணுல பார்த்தேன்டா.
ஆஹா
அப்புறம்
அவ என்ன பார்த்தா
ஆ
ஆ
ஆ
நான் அவளை பார்க்கல.
ஏன் ஏன் ஏன்
ஏனா
அவளுக்கு மாலை கண் நோய், கண்ணு கண்ணு முட்டி கிச்சி காதல் வந்து ஒட்டி கிச்சி.
அடடா.
டாபு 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 டாம் டாபு லாட்டி டையடாம், டாபு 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 டாம் டாபு லாட்டி டையடாம். சென்னை மாநகரினிலே சவுத் உஸ்மான் ரோட்டிலே
ஓஹோ அப்புறம்
அப்படியா?
லலிதா ஜுவல்லரில நெக்லஸ் வாங்கி தந்த பகவான் கடையில கர்ச்சீப்பு வாங்கி தந்த கண்ணனால எடுத்து ஜாக்கெட்டு தச்சு தந்த தேவி தேட்டர் காதல் கோட்டை படம் பார்த்தோம்.
அப்புறம்
அவ என்ன தொட்டா நான் அவளை தொடல.
ஆ ஏன் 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 ஏன்
அவளுக்கு கொரோனா கன்ஃபார்ம் ஆகி போச்சு.
அடடடடா.
கண்ணு கண்ணு முட்டி கிச்சி காதல் வந்து ஒட்டி கிச்சி. டாபு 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 டாம் டாபு லாட்டி டையடாம், டாபு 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 டாம் டாபு லாட்டி டையடாம், டாபு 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 டா.
கோமாளி நீ தூக்கு போட்டு சாவுடா.
என்ன மயிருக்கு அப்படிதான் போயிடுச்சு.
அடியை
ஆ
என்ன என்ன கொல்றதுக்கு வெளியாளுங்க யாருமே இல்லை.
ஆஹா
ஏனா
செட்லயே சத்ராவதி இருக்கிறாங்க.
ஆஹா
அடுத்து அடுத்த பாட்டுக்கு அடிக்கோ.
அண்ணா நகர் ஆண்டாலே ஐநா வர்றாங்க கோபாலே, பல்ட்டி எப்பல அடிக்கிறாண்ட தண்டாலே, பையன் பல்ட்டி எப்பல அடிக்கிறாண்ட தண்டாலே, இது நம்பாலே என்னடா கோபாலே, இது நம்பாலே என்னடா கோபாலே.
ஓஹோ அப்புறம் ஓஹோ ஓஹோ
ஆ சிஞ்சினக்கா சிஞ்சினக்கா சினுக்குத்தான் என் ஜீன்ஸ் பேண்ட மேல ஒரு கணக்கு தான்.
தான் ஆ கணக்கு தான்
ஆ சிஞ்சினக்கா சிஞ்சினக்கா சினுக்குத்தான் என் ஜீன்ஸ் பேண்ட மேல ஒரு கணக்கு கவர்மெண்ட் நர்ஸ் பேரு மேரி.
சின்னுக்கு தான் எனக்கு தான் ஆ மேரி
ஆ கவர்மெண்ட் நர்ஸ் பேரு மேரி.
ஆ மேரி.
அவளுக்கு வாங்கி தந்த தமிழ்நாட்டு சேரி.
அப்புறம்
அப்படியா?
அப்புறம் தெரிஞ்சு போச்சு மாமா பேரு மாறி உடுத்துக்கு மாறி.
மாறி மாறி
நான் ஜெகா வாங்கி கேட்டு புட்டேன் சாரி, I am very sorry.
அப்புறம்
இது நம்மாலே வேணாண்டா கோபாலே, ஏ உங்க அம்மால வேணாண்டி கோயால, ஏ உங்க அம்மால வேணாண்டி கோயால.
அடியை,
ஓய்
ஆ
உன்னுடைய பெயர் கிட்டாக இருந்தாலும்
இருந்தாலுமா
ஆ
என்னுடைய பெயர் என்னவென்று தெரியுமா? அக்கா தெரியுமே தெரியாதா?
என்ன சாமி? ஆஹா சொன்னாதான் தெரியும்.
அப்படி சொல்லு வாய் திறந்து. அடியை,
ஓய்
ஆ
பச்சை கொஞ்சம் அழகுடைய கண்டவர் மதிமை எங்க காம ரவிகள் சூழ என்னுடைய பெயர் சத்தியபாமா.
சரி. ஆ ஆ
நீதான் பாமாவா?
ஆமா, என்னை சுருக்கமா
அப்புறம்
ஆ
செல்ல பெயரா பாமான்னு கூப்பிடுவாங்க.
செல்ல பேரும் பாமான்னு கூப்பிடும், பாமாயில்னு கூப்பிடுவாங்க.
ஏ அப்படி இல்ல,
பாமாயிலா?
பாமா.
சத்தியபாமா.
உன் பெயர் சத்தியபாமா, உன் பேரு
ஆ வாழ பருவமுள்ள சோழ குயிலை போல என்னுடைய பெயரோ ருக்குமணி. ஆமாம்.
ஏ ருக்கு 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 ருக்குமணியா?
ஆ ஆமாண்ணா.
அடியை, நாங்கள் இப்படி அக்கா தங்கைகள் இருவரும் இருந்தாலும்
ஓய்
ஆ
ஓ நீ அக்கா இவ தங்கச்சி. சரி சரி சரி, தொட்டில் விடாயா
எங்கடா தொட்டு தொட்டு பேசுற? இப்படி அக்கா தங்கைகள் இருவர் சத்தியபாமா ருக்மணியாக இருந்தாலும்
இருந்தாலும்
சரி.
நாங்கள் எப்படி பிறந்தோம் எப்படின்னு தெரியுமா?
சொல்லையா?
சொல்லட்டுமா? வாடி
ஆ ஓடு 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 ஓடு
உட்காந்து அப்படியே பார்த்து உட்காரு. ஆமா, அந்த தேவாதி தேவரெல்லாம் பொறுமையா உட்காரு. ஓடு மூணு சுத்து.
ஓடு ஓடு கட்டு
அடியாத தேவாதி தேவரெல்லாம்
ஆட்டுறா.
அம்மாது மன்னாதி மன்னரெல்லாம்
ஏன்னா ஆடுறது வந்து
அடியாத தேவ விரதம் கலந்தாரம்மா என்ன கோழி பெண்ணிய.
ஏய்
அம்மா தேவாதி
இந்தா இந்தா இந்தா
ஆ
அண்ணா இவ்வளவு நேரம் ஒன்பது மணில இருந்து நீங்க நம்ம நாடகம் ஆடிட்டு இருக்கிறோம் சரியா?
ஆமா. ஆ
வந்ததுல இருந்து நானும் பாக்குறேன், நீ அடிச்சுக்கிட்டே இருக்கிறேன்.
ஆ
இந்த பிள்ளைங்க வந்தாங்க, அந்த பிள்ளைங்க இப்ப போட்டு அடி அடி அடிக்கிறேன்னா இவ்வளவு நேரம் அடிச்சில்ல, இந்த கை எங்க வச்சிருந்த?
ஆ
ஏன் கேக்குற?
நீ வச்சு கை வச்சிருந்த இடத்த சொன்னீன்னா அங்க கொண்டு போய் என் வாயை வைக்கலான் இருக்கிறேன்.
ஆ
ஓய கொலையில கொண்டு போய் வை.
கருமாந்திரம் நாத்தம் அடிக்கல. சரி விடு, நான் வச்சிடறேன்.
ஆ
அடியை
சத்தி பாமா பாம் பாம்.
ஆ
என்னடா அப்படி அழிஞ்சு போற?
நான் என்ன ஐயா பண்ணிட்டோம்?
அழிஞ்சு போயிருவியா?
போயிருவேன். முனிப்பு அருள் வச்சாருன்னு டேய் நீ கொலைய முட்டுக்காரன் அண்ணோ அப்படின்னு வரான்.
அண்ணா எங்க அண்ணன் பாருண்ணா, அண்ணா அங்க தொட்டோன்னே சத்தம் வரும். பாடல் வச்சிருக்கிறேன்.
நீ ஒரு பாடல் புளுத்தாது, நீ உட்காந்து அக்காக்காக பாடல் வச்சிருக்கிறானாமா.
அடியை
ஓ ஆமாமா.
ஆ
சத்தியபாமா ருக்மணியாக நாங்க இருந்தாலும்
இருந்தாலும்
சரி.
நாங்கள் எப்படி தெரியுமா பெண் பெண்ணாக பிறந்தோம்?
எப்படி
ஆ
தேவாதி தேவர்களும் அசுராதி அசுரர்கள் அனைவற்று பேரும் ஒன்றாக இணைந்து
ஆ
இணைந்து சரிங்க.
தேவ அமிர்தமான கடைந்தார்கள்.
ஆ
தேவ அமிர்தத்திலே முதல் முதலாக என்று மூதேவி என்று சொல்லக்கூடிய பெண் பிறந்தாள்.
மூதேவி.
ஆமா, தூக்கம்.
ஆஹா, தூக்கம்.
பிறகு
ஆ
அப்ப அவங்களாம் மூதேவிங்க.
ஆமாடி, அவங்க மூதேவி
தூக்கம் வந்து போட்டு அழுத்திட்டு கிடக்குது.
ஆ
ஆ
இல்ல, அந்த மூதேவியாகப்பட்டவள் அவளை அவங்கள போட்டு அமுத்திட்டு இருக்குது.
அவங்க அமுத்திட்டு இருக்குது, எந்திரிக்காத, நான் மூதேவி வந்திருக்கிறேன்,
ஆமா,
ஆ
வந்தேன் பாராய் மூதேவி அப்படின்னு.
அப்படியாக இரண்டாவதாக
ஆ
ஆ
ஸ்ரீதேவி என்று சொல்லக்கூடிய இந்த
ஆ
ஆ
ஆதிலட்சுமி என்று சொல்லக்கூடிய சத்யபாமா நான் பிறந்தேன்.
ஆ சரி சரிங்க.
ஆ
அடியை என்னோடு என்னுடைய தங்கையாகிய
ஆ
ஆ
ருக்மணியும் பிறந்தாள்.
ருக்குமணி.
ஆமா, ஏய், ஒரே அமிர்தத்தில் நாங்கள் பெண்ணாக பிறந்திருந்தாலும் இருவரும்
ஆ எங்க ஒன்னதையும் காணோம். இல்ல ருக்குமணி அம்மா பிறந்துச்சு, பிறந்திருந்தாலும். ஆ
ஆ
ஒருவரையே நாங்கள் மாலையிட வேண்டும் என்பதற்காக எண்ணத்தில் கொண்டு.
ஆ
ஆ
ஆமாடி, ஏன்னா வளர்ந்தது ஒரே வீடு, சாப்பிட்டது ஒரே தட்டம்,
சரி ஐயா. ம் ஆமா ஆமாங்க,
ஆமா
எங்க அப்பா அம்மா எல்லாமே ஒண்ணுதான்.
எல்லாம் ஒண்ணுதான்.
ஆமா ஆ
அப்படிங்கிறப்ப கல்யாணம் ஒண்ணு பண்றப்ப
திங்கிறது திங்கிறது தூங்குறது தங்கிறது எல்லாமே ஒண்ணுதான்.
ஆமா
அதெல்லாம்
தங்கிறது, திங்கிறது, தூங்குறது.
ஆமாப்பா, திங்கிறது ஒரு வீட்டுல போய் தங்குறது, ஒரு வீட்டுல தங்குறது, தூங்குறது அதெல்லாமே ஒரு வீட்டுல தான் நடக்குது.
ஆ ஆமா. ஆ ஆ ஆமா.
நீ சொன்னது தவறில்லை, அதுவும் நாங்க ஒன்னாதான் செய்வோம்.
சரிம்மா சரிம்மா, சொல்லுமா.
ஆ
இருந்த பொழுதிலும் அப்படி ஒரு ஒரே கணவரியை நாங்கள் திருமணம் செய்தோம்.
எல்லாத்தையும் செய்யற என்னைய ஒரு நாளைக்கு செய்யும். ஆஹா
ஆ
மும்மூர்த்தி கடவுளாகிய மூ முப்பெரும் தேவர்கள் யார் யாரு
ஆஹா, சிவன் விஷ்ணு பிரம்மா.
என்று சொல்லக்கூடிய மும்மூர்த்தி தேவர்களே விஷ்ணு
ஆ
ஆ விஷ்ணு மாயவர்.
நான் திருமணம் செய்தேன். காக்கும் தெய்வம்
ஆஹா
ஆமாம்.
கண்ணன் என்று சொல்லக்கூடிய
ஆ
ஆ
பரந்தாமன் மாயவரையே நான் திருமணம் செய்தேன்.
ஓ, அழிக்கும் அழிக்கும் பொறுப்பை
ஆ
ஆமா, காக்கும் தெய்வம் என்று சொல்லக்கூடிய கண்ணபெருமானையே நான் திருமணம் செய்தேன்.
ஏற்ற. ஆ சரி சரி.
ஆ
வரடா, என்னன்னு மட்டும் கேளுடா.
நீ என்ன பேசுற? என்னடா வாடா,
அண்ணா ஒரே ஒரு பாட்டு பாடணும்னா ஒண்ணா
கர்மாந்திரம் கர்மாந்திரம் அளவு எடுக்க முடியல. என்னடா பாட்டு பாடுற? பாடுறா.
சுறுசுறுப்பா இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்டா அவனை மந்தமாக்குற நீ?
பாப்பா இல்ல, ஆ பெரிய அக்காவுக்கு.
ஆ ஆ சரி பாடு, பழைய மட்டும் பாடுறா பாடுறா பாடுறா.
அடே ஆயா.
தம்பி சொல்லு தம்பி.
அடிச்சு போடா, பயந்துக்குவா. பாடுறா.
பூவே பூச்சூடவா உன் நெஞ்சில் பாட்டு பீச்சவா.
ஆ எந்த பெருசு இருக்கிறா?
கேட்க மாட்டீங்களா இப்படி உட்காந்து?
ஏய் ஏய் பாப்பா பாப்பா பாப்பா, அவன் கை வாட்டது பாத்தியா?
ஏனா
ஏய் வினிதா, பூவே பூசூடவா உன் நெஞ்சில் ஏண்டா மா மாடு கண்டுகுட்டி வச்சிருக்கிறியாடா? இந்த பாரு அவன் கை வாட்டம் பாரு.
அந்த மாதிரி கணா கண்டானாமா.
அட தூக்கத்தில் கண்டானா?
ஆ
அதாவது அவன் எப்படி சொல்றான் அப்படின்னா,
ஆ
தீப தீபரச பார்த்தா சொன்னான்.
அதாவது எப்படி தெரியுமா அவன் சொல்றான், அவன் இருக்கிற வாய்க்கு வந்து பத்தாது,
எப்படி? ஆ ஆமாயா,
ஆ
அதனால ஏதோ கையிலையாவது வச்சு ஏதோ பண்ணிக்கலாம் அப்படின்னு அவன் சொல்றான்.
அவங்க அம்மா சின்ன வயசுல ஊமத்தரம் கொடுத்துருச்சாயா.
ஆமா. அப்படியாக இருந்தாலும் காக்கும் தெய்வம் கண்ணனாகிய
ஆ ஆமாம்
ஆ சரி,
மாதவரை நாங்கள் திருமணம் செய்திருந்தாலும் இன்று என்னவென்று தெரியவில்லை.
ஆமாம்
எனக்கு என்னுடைய கணவரை சந்திக்க வேண்டும்.
போலாம் போலாம்.
சரி.
போகலாமா?
ஆ வா.
வாடி போகலாம்.
கண்ணாடி வருவாங்க.
சட்டக உத்தரவிடுவது ஏனடா?